Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம போக போகிற கோவில் அஷ்டலக்ஷ்மி கோவில். வாங்க அந்த கோவிலுக்கு போகலாம். கோவிலோட வரலாறையும் பார்க்கலாம். எலியட்ஸ் பீச் இதிலோட எண்டில் இருக்கிறது தான் அஷ்டலக்ஷ்மி கோவில். நான் ஃபோர்த்து படிக்கும்போது எங்கள் வீட்டில் இருக்க டெனன்ஸ் நாங்கள் எல்லாரும் புளி சாதம் கட்டிட்டு வந்து இந்த கோவிலுக்கு வந்தது இப்போ எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்போ தான் முதல் முறையாக வந்தது. நல்லா இங்கே பீச்சில் சுற்றி பார்த்துட்டு சுவாமியை பார்த்துட்டு பக்கத்தில் இருக்க சர்ச்சுக்கு போயிட்டு அந்த புளி சாதத்தை சாப்பிட்டோம். எல்லாமே ஒரு மலரும் நினைவுகள் தான் சொல்லணும். சரி வாங்க நம்ம இந்த கோவிலோட வரலாறு பார்க்கலாம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா 48 நாள் ஆயிருக்கு கும்பாபிஷேகம் முடிஞ்சு. பல்லவர்கள், சோழர்கள் இவர்கள் கட்டிய ஆலயங்கள் நிறைய பதிவுகள் பார்த்துருப்பீங்க. அதை மாதிரி இது ஒரு தொன்மையான ஆலயம் அப்படின்னு கிடையாது. காஞ்சி பெரியவர் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவரோட கனவுல லக்ஷ்மி தேவி தோன்றி கடற்கரை கோவில் அமைக்க சொல்லி கட்டளையிட்டார். அதன் பேரில் பார்த்தீங்கன்னா 1974 அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு. 1976 அகோபில மடத்தின் சார்பில் பார்த்தீங்கன்னா 44வது ஜியர் வேதாந்த தேசிக யதீந்திர மகாதேசிகர் அவர் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் செய்து வச்சிருக்கார். முக்கு ஸ்ரீனிவாச வரதாச்சாரியார் அவரோட பெரும் முயற்சியில தான் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. வங்காள விரிகுடா இந்த கடற்கரையில தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. மேலேருந்து இங்கே பார்க்கும்போது இந்த வங்காள விரிகுடா ரொம்பவே அழகாக காட்சி அளிக்குது. நாங்கள் வந்திருந்த இந்த நேரத்துக்கு சில்லுன்னு காத்தடிச்சது. இப்போதான் கும்பாபிஷேகம் நடைபெற்றதால எல்லா வண்ணங்களும் பார்த்தீங்கன்னா நல்லா பொலிவோடு இருக்குது. ஒவ்வொரு சிற்பத்தையும் நீங்கள் இங்கே வந்த பிறகு பார்க்க தவறாதீங்க. ஒவ்வொரு சிற்பமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கதை சொல்லுது. இந்த ஆலயம் முழுக்க முழுக்க சிற்ப சாஸ்திர அந்த விதிகளின்படி தான் கட்டப்பட்டிருக்கு. உள்ளே இருக்க 8 லக்ஷ்மிகளின் அந்த வடிவங்களாகட்டும், இந்த கோபுரத்தில் இருக்கக்கூடிய சிலைகளாகட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா சாஸ்திரப்படி தான் கட்டப்பட்டிருக்கு. 108 வைணவ திவ்ய தேசம், அதில் திருக்கோஷ்டியூர் அந்த ஊர் பதிவு உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். அந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்த கோவில் அமைப்பு படி தான் இந்த ஆலயமும் கட்டப்பட்டிருக்கு. வங்கக்கடலை நோக்கின மாதிரி கிழக்கு கோபுரம் நம்ம பார்க்குறோம். வடக்கு பார்த்தா மாதிரியும் ஒரு பெரிய வாசல் இருக்குது. அந்த இடத்துல நம்ம தசாவதார மூர்த்திகளை பார்க்குறோம். இங்கே பார்க்குற இந்த சிற்பங்கள், நெல்லிக்கனி வாங்கிறது, அடுத்தது கனகதாரா சோஸ்திரம் படிக்கிறது, இந்த கதைகள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு சிற்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கதை இருக்குது. இன்னும் கீழே வந்து பாருங்கள், பார்க்கடலை அந்த கடையிற அந்த ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா அழகாக சிற்பமாக செதுக்கியிருப்பாங்க. பதுமநிதி இங்கேருந்து நீங்கள் பார்க்கக்கூடியது.
தரைதளத்தில் நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கோ ஃபோட்டோ எடுக்கிறதுக்கோ எந்த அனுமதியும் கிடையாது. கீழே தரைதளத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மகாவிஷ்ணு ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரை நம்ம தரிசிச்சுட்டு அப்படியே உள்ளுக்குள்ளேயே படி வளைஞ்சு வளைஞ்சு வரும். அப்படியே நம்ம மேலே ஏறி வந்தோம்னா கிழக்கு முகம் பார்த்தபடி ஸ்ரீ கஜலட்சுமி தாயாரை தான் மேலே போனோன்னு நம்ம தரிசிக்கிறோம். அதுக்கப்புறமா பிரகாரத்தில் சுற்றி வரோன்போது தென்பகுதியில் ஸ்ரீ சந்தான லக்ஷ்மி, குழந்தை வரம் வேண்டியவங்க தரிசிக்க வேண்டிய ஒரு ஆலயம்னா சந்தான லக்ஷ்மி ஆலயம். அப்படியே நம்ம திரும்பி சுற்றி வரும்பொழுது மேற்கில் நம்ம விஜயலட்சுமி தாயாரை தரிசிக்கிறோம். விஜயலட்சுமி தாயார்கிட்ட வந்த உடனே எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமாயிடுச்சு. அப்படியே சுவாமி கிட்ட 2 நிமிஷம் பாட்டு பாடிட்டு வந்தேன். ஏன்னு கேட்குறீங்களா? எனக்கு விஜயலட்சுமின்னு பேர் வச்சதால் அந்த விஜயலட்சுமி தாயாரை பார்த்தோன்னே ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. வடக்கில் நம்ம வரோன்போது ஸ்ரீ வித்யாலட்சுமி தாயாரை தரிசிக்கிறோம். அதுக்கப்புறம் கஜலட்சுமி சன்னதியிலேருந்து மூன்றாவது தளத்துக்கு மேலே ஏறணுன்னா அங்கே பார்த்தீங்கன்னா பிரதான நிலையில் தனலட்சுமி தாயாரை தரிசிக்கிறோம். அப்படியே நம்ம வெளியில் வரோன்னும் பொழுது நல்லா இந்த வங்க கடலோட ஓசையில் ரொம்பவே அற்புதமாக சில்லுன்னு இருக்குது. மாடியில் மகாலட்சுமி மூர்த்தங்கள் ஒவ்வொரு சிலையும் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இந்த அஷ்டாங்க விமானத்தில் 9 கருவறையும் நம்ம பார்க்குறோம். இந்த ஒரு தனி சிறப்பு சென்னையிலே நீங்கள் இந்த ஆலயத்தில் மட்டும்தான் பார்க்க முடியும். திருக்கோஷ்டியூரை அடுத்து இந்த இடத்துல பார்க்குற இந்த ஆலயம் அந்த ஆலயத்தை பார்த்து தான் கட்டியிருக்காங்க. தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் எடுக்கிறதுக்கு அழகாக பாற்கடலை கடைஞ்சதை நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. இங்கே சிலைகள் பாருங்கள், எவ்வளோ அழகாக தத்ரூபமாக இருக்குது. கண்டிப்பாக இப்போ வந்தீங்கன்னா புனரமைப்பு வேலைகள்லாம் முடிஞ்சு ரொம்ப புது பொலிவோடு இருக்குது. பதும நிதி இங்கே கீழே பார்த்தீங்கன்னா பெரிய உண்டியல் இருக்குது. பெருமாள் ஆலயங்களுக்கு போகிறோம், பெருமாளை தரிசிக்கிறோம். முதன்மையாக நம்ம மகாலட்சுமி தாயாரை தான் தரிசிக்கிறோம். ஆதிலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, வீரலக்ஷ்மி, வித்யாலக்ஷ்மி, தைரியலக்ஷ்மி, இதை மாதிரி எல்லா தாயாரையும் ஒரே இடத்துல தரிசிக்கிறது இங்கே மட்டும்தான் கிடைக்கும் உலகத்திலேயே. எல்லா தரிசனமும் நம்ம முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டோம் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் கீழே இறங்கின பிறகு தான் இன்னும் நம்ம 3 லக்ஷ்மிகளை தரிசிக்கணும். அதற்கப்புறமா ஆஞ்சநேயர் சன்னதிக்கு போகலாம் வாங்க. அது என்ன அஷ்டலக்ஷ்மி அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அஷ்டலக்ஷ்மி அப்படின்றது திருமகளின் 8 வடிவங்கள், 8 வகையான செல்வங்களை குறிக்கக்கூடியது. வாங்க கீழே போகும்பொழுது ஆதிலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, தைரியலக்ஷ்மி, 3 லக்ஷ்மிகளையும் நம்ம கீழே போய் தரிசிக்கலாம்.
வாழ்க்கையில் எல்லாருக்குமே எல்லா செல்வமும் கிடைக்கிறது இல்லை. ஆனால் எல்லா செல்வமும் நமக்கு வேணும் வேண்டிக்கணும்னு பொழுது கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு வரணும். அது என்ன எல்லா செல்வமும் கேட்குறீங்களா? ஆன்மீகம், அது கூட ஒரு செல்வம் தான். பொருள், விவசாயம், அறிவு, தைரியம், மக்கட்பேறு, நல்ல ஒரு வெற்றி, அரச பதவி, இதெல்லாம் தான் பார்த்திங்கன்னா செல்வங்களாக சொல்லக்கூடியது. எல்லா செல்வமும் கிடைக்கணும்னு போது கண்டிப்பாக அஷ்டலக்ஷ்மி தாயாரோட அருள் வேணும். முக்கியமாக தைரியலக்ஷ்மி இருக்குன்னும் பொழுது நம்ம எல்லாத்தையுமே ஜெயிக்க முடியும். இதுதான் பார்த்திங்கன்னா நிறைய பேரோட கருத்து. எது எப்படி இருந்தாலும் நமக்கு எல்லா லக்ஷ்மியோட அருளும் வேணுன்றதான் என்னோட கருத்து. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்ச போது அதில் தோன்றியவங்க தான் ஆதிலக்ஷ்மி தாயார். நம்ம கீழே இறங்கி போகும்போது தான் ஆதிலக்ஷ்மி தாயாரை பார்க்குறோம். தானிய லக்ஷ்மி, தைரிய லக்ஷ்மி தாயாரெல்லாம் நம்ம தரிசிக்கிறோம். அதுக்கப்புறம் கீழே வந்து தனியாக இன்னும் சன்னதிகளும் நிறையவே இருக்குது. கோவிலுக்கு வரவங்க பெரும்பாலும் கருவறையில் இருக்கக்கூடிய சுவாமியை மட்டும் பார்க்குறாங்க. ஆனால் இந்த சிலைகளெல்லாம் நுட்பமாகவே பார்க்கறது இல்லை. தென்கிழக்கு மூலையில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ லக்ஷ்மி கல்யாண திருக்கோலம், தென்மேற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வைகுண்டர் காட்சி, வடமேற்கு மூலையில் ஸ்ரீ ஆதிசங்கரர், ஸ்ரீமத் ராமானுஜர் எல்லாம் தரிசிக்க முடியும். தேவர்கள் அசுரர்கள் பாற்கடலை கடையிறத பார்க்க முடியும். ஸோ வந்தீங்கன்னா கண்டிப்பாக கோவில் மேலே இருக்க இந்த கோபுரத்தில் இருக்க சிலைகளையும் ரசிக்க மறக்காதீங்க. தசாவதார மூர்த்திகள், சக்கரத்தாழ்வார், ஆஞ்சநேயர் எல்லாம் தரிசித்த பிறகு அங்கே நமக்கு நெய்வேத்தியம் கொடுத்துருந்தாங்க. நல்லா சுட சுட சக்கரை பொங்கல். அதை வாங்கி சாப்பிட்டுட்டு கீழே நாங்கள் வந்துட்டு கொண்டு வந்த இந்த டிஃபன் எல்லாம் சாப்பிட்டுட்டு அடுத்த ஆலயத்தை நோக்கி பயணம் பண்ண துவங்கிட்டோம். இன்றைக்கி முழுக்க நிறைய ஆலயங்களுக்கு நாங்கள் போக போகிறோம். கண்டிப்பாக எங்களோட சேர்ந்து நீங்களும் பயணம் பண்ணுங்க. ராதா அக்கா கொண்டு வந்த இந்த இட்லியை நாங்கள் எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். ரொம்ப ஆசையாக இருந்ததுன்னு பக்கத்தில் ஒரு வடையும் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. டீயை குடிச்சிட்டு கொஞ்சம் தெம்பாக அடுத்தது நாங்கள் ஒரு ஆலயத்தை நோக்கி போனோம். அது என்ன ஆலயம்னு பார்க்கணுன்னு போது மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு நாள் முழுக்க எங்களோட சேர்ந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். இன்றைக்கி நிறைய ஆலயங்கள் பார்க்க போகிறோம். இந்த ஆலயம் என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சவங்க மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
முருகனை பாடு மனமே, முத்தமிழால் தினமே, முருகவேலின் அருளை நாடு பாமாலை சூடு.
முருகவேலின் அருளை நாடு பாமாலை சூடு. வள்ளியம்மை தெய்வானை மணமுடிந்த நாதனே, மலைகள் எங்கும் கோவில் கொண்ட உயர்ந்த சுவாமி நாதனே. எண்ணமெல்லாம் இனிப்பதெல்லாம் ஷண்முகன் திருநாமமே, சிந்தை மேவும் கந்தனே நம் சொந்தமான தெய்வமே. சிந்தை மேவும் கந்தனே நம் சொந்தமான தெய்வமே.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காமல் லைக் பட்டனை தட்டுங்க. அப்போ தான் எல்லாருக்கும் ஷேர் ஆகும். அடுத்த ஆலயத்தில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.